நடிகர் விஷாலுக்கு எதிராக லைகா நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் இறுதி விசாரணை ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடிகர் விஷால் தனது விஷால் பிலிம் ஃபேக்டரி என்ற படத்தயாரிப்பு நிறுவனத்திற்காக பிரபல பைனான்சியர் அன்புச்செழியனிடம் இருபத்தி ஓரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் கடன் பெற்றிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த கடன் தொகையை அவருக்காக லைகா நிறுவனம் ஏற்றுக்கொண்டு செலுத்தியது. அந்த தொகையை திருப்பி செலுத்தாத நடிகர் விஷாலுக்கு எதிராக லைகா நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது விஷால் தரப்பில் லைகா நிறுவனத்திற்கும் விஷாலுக்கும் இடையே உள்ள பிரச்சினைக்கு தீர்வு காண சமரச அதிகாரியை நியமிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதே சமயம் சமரசத்திற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எதையும் விஷால் முன்னெடுக்கவில்லை என லைகா நிறுவனம் தரப்பில் வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட நீதிபதி இந்த வழக்கின் இறுதி விசாரணையை வரும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இதற்கிடையில் ரத்னம் படத்திற்காக விஷாலுக்கு வழங்க வேண்டிய நிலுவை சம்பளமான இரண்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாயை படத்தயாரிப்பு நிறுவனமான ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் கோர்ட்டில் செலுத்தியதடுத்து இந்த நிறுவனத்தை விடுவித்து நீதிபதி உத்தரவிட்டார்.